சில பேர் எந்த நேரம் பார்த்தாலும் புத்திமதி சொல்லிகிட்டே இருப்பான். பார்த்துருக்கீங்களா? நான்லாம் 1952 ஐயா நடந்தே நிறுத்து 52 நடந்து போய் படித்தேன். பஸ்ஸே கிடையாது, அரிக்கின் லைட்டில் படித்தேன். உங்கள் தாத்தா ஒன்றுமே வாங்கி கொடுக்கல, உங்கள் அப்பா. இதைத்தானே சொல்கிற, 52 தடவை சொல்லிட்டீங்க, சாம் விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதையே திருப்பி அறம் மாதிரி திரும்ப புத்திமதி சொல்லிக்கிட்டே இருக்கிற குரூப் ஒன்று இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் காசை பற்றியே பேசிகிட்டு இருப்பான். பார்த்துருக்கீங்களா? எங்கே போனாலும் கல்யாண வீட்டுக்குள்ளே போனால் பொண்ணு மாப்பிள்ளை எப்படி இருக்காங்க அதை பற்றி கவலையை எத்தனை பவுன் நகை போட்டிருப்பாங்க, 20 போட்டிருப்பாங்களா, இந்த பட்டுப்புடவை எம்புட்டு இருக்கான், டெக்கரேஷனுக்கு எவ்வளோட ஆயிருக்கான், சோத்துக்கு எவ்வளோ செலவழிச்சிருப்பேன், மண்டை வாடகை எவ்வளோ, உனக்கு எதுக்குடா, அவன் தானே கொடுக்க போகிறான் பில்லை, நீ எதுக்கு அதை பற்றி கவலைப்படுற? எங்கே போனாலும் எக்கனாமிக்ஸ் தான், பொருள் தான். எந்த நேரம் பார்த்தா இந்த வீடு கட்டுறவன் முன்னாடி ஒரு பெரிய தட்டியை போட்டு மூடி ஒரு பெரிய திஷ்டி பொம்மையை தொங்க விடுறதுக்கு என்ன காரணம்னு இது வரைக்கும் யாராவது யோசிச்சிருக்கீங்களா? வீடு கட்டுறவன் கேட்டால் திஷ்டிம்பான். திஷ்டிலாம் கிடையாது. வர்றவன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யோசனை சொல்லிகிட்டே இருப்பான். இந்த ரூம் எங்கே வச்சுருக்கீங்க, பாத்ரூம் எந்த பக்கம் வச்சுருக்க, இந்த பக்கம்லாம் வைக்கக்கூடாதியா, அவன் கட்டி முடிச்சுட்டான் பாத்ரூமை. ஓ ராசி என்ன, நட்சத்திரம் என்ன? ரிஷபராசி மிருகசேஷ நட்சத்திரம். ரிஷபராசி மிருகசேஷ நட்சத்திரத்துக்கு பாத்ரூம் மேற்க இருக்கப்படாது. நீ மேற்க கட்டிட்ட, 7.5 லட்சம் செலவழித்து டைல்ஸ்லாம் ஒட்டிட்டான். இப்போ போய் இருக்கப்படாது. ஏன் இருந்தால் என்ன, பெரிய உயிருக்கு ஆபத்து, அவ்வளோதான். நான் இப்போ தான் படிச்சுட்டு வந்தேன் பஞ்சாங்கத்தில்ன்ட்டான். அவன் நிம்மதியாக இருப்பானா? நான் இன்னைக்கு கேட்குறேன், பாத்ரூம் எந்த பக்கம் கட்டினா என்ன? பாத்ரூமில் எப்படி திரும்பி உக்காந்தாலும் எது எங்கேருந்து வரணுமோ அதை தவிர வேறு ஏதாவது வரப்போதா? மேற்க திரும்பி உக்காந்தாலும் அதுதான், கிழக்க திரும்பி உக்காந்தாலும் அதுதான். வேறு என்னையா என்னையா இதில் போய் ஒரு ஐடியாவா? இது அந்த ரூமை இப்படி மாற்று, இந்த ரூமை இப்படி மாற்று, கதவை அங்கிட்டு வை, கதவை இந்த பக்கம் வைக்கப்படாது, இது வந்து அந்த மூளை இந்த மூளை அக்கினி மூளை வாயு மூளை இப்படின்ட்டு போட்டு அவன் கட்டினவனை போட்டு உழப்பி கார்பெண்டரை கொண்டு வந்து கதவை இந்த பக்கம் மாற்றிட்டு இருப்பான். திடீர்னு இன்னொருத்தன் வருவான், இந்த பக்கம் ஏன்டா வச்சா கதவை? நான் கதவே வைக்கலடா போடா அப்படின்ட்டு கதவை எடுத்துட்டு சாக்கை தொங்க போட்டுருவான். ஊருப்ப எம்புட்டு ஐடியாவாக கொடுப்பீங்கன்னு. அதனால தான் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய தகரத்தை மறைச்சு கட்டி முடித்த பிறகு தான் தகரத்தை ஓப்பன் பண்ணுறேன். இந்த ஐடியா கொடுக்குறவங்களால தான் இது பூரா பொருள். சில பேர் பார்த்தீங்கன்னா இன்பம் மாதிரி எந்த நேரம் பார்த்தாலும் சந்தோஷமாகவே இருக்கணுன்ட்டு இளவு வீட்டில் கூட போய் அங்கே உட்காந்து ஜோக் அடிச்சுக்கிட்டு இருப்பான். சில பேர் அவ்வளோ பேர் அழுதுகிட்டு இருப்பாங்க, அங்கே உட்காந்து ஜோக் அடிச்சுட்டு இருப்பான். இளவு வீட்டில் நடந்த ஒரு சமாச்சாரம், எல்லாம் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க.
திடீர்னு எல்லாம் தூக்கியாச்சு. தூக்கி கொண்டு போய் அவரை சுடுகாட்டு கிளம்பிட்டாங்க. தூங்க தூங்க ஐயோ என்னை விட்டு போயிட்டேவாமா பெரியப்பா, அப்பா அப்பா அம்மா அப்பா அம்மான்னு அழுதுகிட்டு இருக்கேன். ஒருத்தன் மொபைலில் பாட்டு நல்லா அழுதுகிட்டு எல்லாம் அனுப்பி வைக்கிறப்ப அடியாத்தி இரு இளவு வீட்டில் எல்லாம் அழுது தூக்கிட்டு இருக்கப்ப மொபைலில் இந்த பாட்டு பாடணுன்னு முன்னால் தூக்கிட்டு இருந்த ரெண்டு பேரும் அப்படின்னு சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த இடத்துல போய் அந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணுமோ அந்த இடத்துல அப்படி தான் இருக்கணும். உண்மையிலே நான் ஏதாவது ஒரு ட்ரெயினில் பயணம் பண்ணால் ஒரு 5 புத்தகத்தையாவது எடுத்து பக்கத்தில் வச்சுக்குவேன். தேஜஸில் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி போனேன் திண்டுக்கலுக்கு. ஒரு 2 புத்தகத்தை வாசித்து முடிச்சிட்டேன். என் பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருந்தவர் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர் தான், தமிழில் தான் பேசுகிறாரு, என் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துருப்பார் போல். திண்டுக்கல் வர வரைக்கும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலை, என்னை பார்க்கவும் இல்லை. நான் படிக்கிற புத்தகத்தை இப்படி ஒரு தடவை பார்க்குறாரு. அவர் என்னை பார்க்குறப்ப எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, இவன்லாம் ஒரு ஆள் பொழைக்க தெரியாமல் 3 புத்தகத்தை உட்காந்து படிச்சுட்டு இருக்கானேன்ட்டு. அவர் கொண்டு வந்த பையில் என்னென்ன வச்சுருந்தார் தெரியுமா? சீடை, தட்டை, காலையில் 6 மணிக்கு பெலாச்சோளம் வாங்கிட்டு வந்திருக்காரியா 6 மணிக்கு. இதை இப்போ ஏற்கனவே தேஜஸில் டிஃபன் வேறு கொடுத்துக்கிட்டு இருக்கான். காஃபி கொடுக்குறேன், பிஸ்கட்டு கொடுக்குறேன், ப்ரெட் ஆம்லேட்டு, இதெல்லாம் சாப்பிட்றது போக எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு ஒரு மஞ்சள் பையில் வச்சு ஒன்று ஒன்றா அடித்து நொறுக்கிட்டு பலாப்பழம் சாப்பிட்டுட்டு கடைசியில் பலாப்பழத்தை சாப்பிட்டு ஒரு டீயை வேற குடித்தார் பாருங்க. அப்போ தான் பார்த்தேன், மனுஷனாயா நீயே, உன்னைய மாதிரி ஆளுக்கு தாயா சிவராமன் டாக்டர் அவசியம் தேவைப்படுறாருன்னு. 6லேருந்து 10:30 மணிக்குள்ளே இவ்வளவு மேட்டரை தின்னு முடிச்சிருக்காரு. நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அது மாதிரி அந்த தேஜஸில் ஒவ்வொரு பயணியையும் நான் அப்படியே ஒரு வாசிப்பு விட்டேன். ஒரு அம்மா வீடியோ காலில் போட்டு குடும்பம் முழுதுட்டையும் பேசிட்டு வருது. வீடியோ காலில் சொல்லு, படிக்க சொன்னல காலையில இருந்து, ஏன் படிக்கலை, ரெயின் ரெயின் கோவை சொல்லிக்காட்டு அப்படின்னு பக்கத்தில் உட்காந்து குடும்பத்துக்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்கு. அவங்க வீட்டுக்காரரைய வைடி அப்படிங்கிறாரு. போயா நீ வேணா போ, நான் பிள்ளைகள்கிட்ட பேசிட்டு தான் நான் ஆஃப் பண்ணுவேன்ட்டு. ஒரு 60 பயணிகள் உட்காந்துருக்காங்களே, அவங்க முன்னாடி நம்ம குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோமே அப்படிங்கிற அந்த எதுவுமே இல்லாமல் குடும்பம் முழுவதும் வீடியோ காலில் பேசிக்கிட்டே இருக்குது 50 பேர்த்துக்கிட்டேன். இன்னொருத்தர் அவர் இந்த சாப்பிட்ட முறையை பார்த்து நான் அசந்தே போனேன். பிரெட் ஆம்லேட்டை எப்படி சாப்பிடுவாங்க ஒவ்வொருத்தரும்? ஒரு ப்ரெட்டு இடையில ஆம்லேட் வச்சு கொடுக்குறேன். ஒருத்தர் ப்ரெட்டை ஒரு கடி விடுறாரு, ஆம்லேட்டை இப்படி கடிக்கிறாரு, ப்ரெட்டில் பாதி ஆம்லேட்டு இப்படி ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருந்தார்.
அவர் எப்படி சாப்பிட்டாருன்னா, உண்மையிலே அப்படி ஒரு சாப்பிட்ற ஆளை நான் பார்த்ததே இல்லை. 2 பிரெட்டுக்கு இடையில இவ்வளோ பெரிய ஆம்பளட்டை அப்படி சொருகிட்டார். அவர் வாயே இந்த உலகம் தான் இருக்குது. அதை எடுத்து ஆணு திறந்த அம்புட்டி அப்படியே உள்ளே வச்சு இப்படி கடிக்கிறாரு. முடியல அவரால், முடியலன்னு தெரியுதில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு தின்னா என்ன, ஒரு 3 வாயில பிரெட் ஆம்பலெட் முழுதையும் முடிச்சு விட்டார். ஒரு சாப்பிட்றத வச்ச ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறானுங்கிறத நம்ம வாசித்திடலாம். ஒரு இட்லி சட்னி சாம்பாரை சில பேர் ஒரு கல்யாண வீட்டில் அந்த கூட்டு பொரியல் வச்சா முதல்ல அதை பூரா காலி பண்ணிடுவேன். வச்சவன் திரும்ப இவருக்கு வச்சமா இல்லையா, என்னடா ஊறுகாயையும் வலிச்சு தின்ட்டாரு, உப்பையும் எடுத்து தின்னு விட்டாரு, இவருக்கு எதையுமே வைக்கல போல இருக்குன்ட்டு திரும்ப ரெண்டாவது இடம் வச்சுட்டு போகிறேன். அம்புட்டையும் அப்படியே எடுத்து முதல்ல டக்கு டக்குன்னு முடிச்சிடுறாரு. அது மாதிரி சில பேர் சாப்பிட்றத முதல்ல சாப்பாட்டை வாங்கினீங்கன்னா இட்லி சட்னி சாம்பாரை வாங்கினோன்னா கொஞ்ச நேரம் அதை பாருங்க, முதல்ல பார்த்து ரசிக்கணும். அந்த இட்லி கலரு, அந்த தேங்காய் சட்னியோட ஒயிட் கலரு, அந்த கார சட்னி, அந்த சாம்பார், அதில் என்னென்ன போட்டிருக்கான், வெங்காயம் இருக்கா, முருங்கைக்காய் இருக்கா அப்படின்னு முதல்ல நம்ம சாப்பிட போகிறத ரசிங்க முதல்ல. சில பேர் இட்லியும் சாம்பாரும் வைக்கிறதுக்குள்ளே 2 இட்லியை முடிச்சிருவாங்க. அப்படியே அப்படியே பிச்சு அந்த தொட்டு இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் 3 சட்னிலையும் தொட்டு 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 அப்படிம்பேன். அப்புறம் இந்த சில பேர் பார்த்தீங்கன்னா சாம்பாரை போட்டு இட்லியும் சேர்த்து குழப்பி அப்படியே அள்ளி குடிச்சுக்கிட்டு இருப்பேன். நான் அவன்கிட்ட சொன்னேன், எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி டம்ளரில் ஊற்றி குடிச்சிடுற, மனுஷனாடா நீ. ஒரு பொருளை எப்படி சாப்பிடணுங்கிறத வச்சு கூட ஒரு மனிதனை எப்படின்னு நம்ம வாசிச்சிடலாம். ஆப்பாயில் வாங்குவாங்க சில பேர், அதை எப்படி சாப்பிடுவான்னு தெரியுமா? சில பேர் ஆப்பாயில சில பேர் அப்படி அப்படியே பொட்டலை மாதிரி மடிப்பேன், அழகாக அப்படி பூ மாதிரி மடித்து அப்படி விடுவான். கரெக்டாக முடிச்சுட்டு அப்படி நம்மளை ஒரு பார்வை பார்ப்பேன், வெற்றிகரமாக எப்படி நம்மளை மாதிரி உலகத்தில் எவனுமே ஆப்பாயில் சாப்பிட முடியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக்கு விடுவேன். சில பேர் அந்த மஞ்சள் கருவை வலிப்பேன், அதை பார்த்தோன்னே நமக்கு என்னடா இவன் ஒரு ஆப்பாயில் கூட திங்க தெரியாமல் சாப்பிட்றானேன்ட்டு மஞ்சள் கருவை வலிச்சு அப்படியே திம்மா. ஐயோ, நம்ம சொல்லியிருப்போம் ஆப்பாயில், அதை சொன்னோன்னே இவனால் நம்ம அதை சாப்பிட்றதா வேணாமான்னு கூட முடியல. அதை மஞ்சக்கருவை மட்டும் வலித்து சாப்பிட்டு ஒன்று ஒன்றா பிச்சு. சில பேர் ஆப்பாயில சாப்பிட தெரியாமல் அந்த வெள்ளைக்கருவை பிச்சு விட்டுருவான். அது ரசம் மாதிரி ஓடி இலையோட எண்டுக்கு போயிடும். எது மஞ்சக்கருவோட அந்த லிக்விடு. அதை திரும்ப அங்கேருந்து வலிச்சு இங்கே கூட்டிகிட்டு வந்து பக்கத்தில் இருக்கவனையும் சாப்பிட விடாமல் கொடுமைப்படுத்தி, ஒரு சாப்பிட்றத வச்ச ஒரு மனிதன் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம கணிச்சிடலாம். ஒரு கல்யாண வீட்டில் நமக்கு பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றவங்க சில பேர் பார்த்தா எதை எப்போ வாங்குறானே கண்டே பிடிக்க முடியாது. சாம்பார்ல இருந்து மோருக்கு போயிட்டு திருப்பி சாம்பார் கேட்குறேன். அந்த பரிமாறுறவன் டேய் எதை எப்போ தாண்டா கேட்பேன்னு பாயாசம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஊறுகாய் கேட்குறேன். பாயாசத்தை முடிச்சுட்டு எதுக்குடா ஊறுகான்னா கடைசியில் நம்மளுக்கு கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் சார் சாப்பிட்ட மாதிரி இருக்கேன் அப்படின்ட்டு போகிறேன். இன்னும் சில பேர் இந்த புத்தக கண்காட்சிக்கு வர்ற ஆட்களை பார்க்கலாம், எல்லா ஸ்டால்லையும் புத்தகமாக வாங்குவாங்க, ஒன்றும் கூட படிக்க மாட்டேன். போன வருஷம் வாங்கின புத்தகத்தை கூட வீட்டில் அடுக்கி வச்சுருப்பாங்க, அதை ஓப்பன் பண்ணியிருக்க கூட மாட்டேன். எதுக்குடா வாங்கினேன் அப்படின்னா, வாங்கணும்ல, 10 பேர்த்துக்கு முன்னாடி நம்ம என்னென்ன புக்கு வாங்குறோம்ன்றதை மற்றவன் பார்க்கணும் சார், அப்போ தான் நம்மளை படிப்பாளின்னு மதிப்பாங்க அப்படின்னா. இதெல்லாம் மனுஷனா? முதல்ல கல்யாணம் முடிஞ்ச 6 வருஷம் சாந்தி முகூர்த்தமே பண்ணாத ஆளுக்கும் இவனுக்கு என்ன வித்தியாசம்? கல்யாணம் பண்ணி முதலிரவு வந்து இன்னும் ஒரு 6 வருஷம் கழித்து வச்சுக்கலாம்னு இருக்கேன் சார்னா மனுஷனா? இல்லை. புத்தகத்தை வாங்கிட்டா படிச்சிரு. இன்னும் சில பேர் புத்தகத்தை அம்பூட்டு ஸ்டாலையும் பார்த்துட்டு ஒன்று கூட வாங்காமல் போகிறவன்லாம் இருக்கேன். இது பூரா வந்து யாருன்னா ஹோட்டல் கடையை வேடிக்கை பார்க்குறவன். இப்படியே பார்ப்பேன், இட்லி வச்சுருக்காங்களா, பூரி நல்லா இருக்கே, தோசை இருக்கா, ரைட்டு, எல்லா லிஸ்ட்டையும் பார்த்துட்டு சரி நாளைக்கு வந்து சாப்பிட்டுக்கோன்ட்டு எந்திரிப்பேன். அந்த சப்ளையர் எதுக்குடா வந்து உட்காந்த அப்படின்ட்டு. இன்னும் சில பேர் அம்புட்டையும் ஆர்டர் பண்ணி எதையுமே சாப்பிடாம ஒரு முணுண்டை வச்சுட்டு அம்புட்டையும் இலையில வச்சுட்டு, இல்லாட்டி சில பேர் பேக் பண்ணி வீட்டுக்கு எல்லாத்தையும் பேக் பண்ணிருங்கன்ட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு 3 நாள் கழித்து குப்பையில் போட்டுக்கிட்டு இருப்பேன். ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிட்ணும். புத்தகத்தை வாங்கினா படிக்கணும். புத்தகத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கிற மாதிரி இது கண்காட்சி அல்ல. ஒவ்வொரு புத்தகத்தையும் நேசிப்பதும் வாசிப்பதும் தான் மனிதனுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய கொடை எது என்றால் புத்தகத்தை நேசித்து வாசிப்பது. சுசிலா அம்மா பாட்டை ரசிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அப்படி ரசிக்க முடியலன்னா அவன் உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. பேசாமல் இப்பயே எலி மருந்தை வாங்கி குடிச்சிட்டு இறந்துடலாம். அந்த அம்மாவோட பாட்டு அடாடாடாடாடா, முரியன் பாட்டை கேட்டால் நம்ம முரியன் கோயிலுக்கு போகணும் போல இருக்கும், அப்படி இருக்கும் அந்த அம்மாவோட பாட்டு. சொல்ல சொல்ல அந்த சுசிலா அவர்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்த அந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களில் வேந்தராக முதலமைச்சர் தான் இருக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றினார் முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன் என்று இன்றைய முதல்வர் நம் தளபதி ஸ்டாலின் முன்னாள் முதல்வரை பாராட்டி அந்த சம்பவத்தை பார்த்து இதுதான் அரசியல் நாகரிகம் என்று எல்லோரும் பாராட்டினாங்க. இதுதான் நாம் எந்த கொள்கையில் இருந்தாலும் மற்றவற்றை மதிப்பது. ஹிந்தி அப்படிங்கிற அந்த மொழி, அந்த மொழியை நாம் யாரும் எதிர்க்கல.
ஹிந்தி மொழி ஹிந்தியை பேசுகின்ற மக்களுக்கு அது தாய்மொழி. அந்த மொழி பேசுகின்ற மக்களை மதிக்கிறோம், அந்த மொழியை நம்ம நேசிக்கிறோம். நமக்கு தெரியாத, நம்ம ரசிக்காத ஹிந்தி பாட்டா எம்புட்டு பாட்டு ரசிச்சிருக்கோம். நானே மேடையில் பாடி எத்தனை பாட்டுக்கு ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். ஹிந்தியே தெரியாது எனக்கு, ஆனால் ஹிந்தியை அருமையாக பாடுவேன். பாபி பாட்டை பாடி அன்றைக்கெல்லாம் காலேஜ் பிள்ளைகள்கிட்ட, பாபி அந்த ஏஜில் இருக்கவங்களுக்கெல்லாம் தெரியும், காலேஜ் பிள்ளைய சேர்ந்துச்சுன்னா லியோனி அந்த பாட்டை பாட வைட்டான்னா அப்படியே ஜாமுன்னு அந்த பெல் பாட்டம் பேண்ட்டை போட்டுக்கிட்டு பெரிய ரிஷி கபூர் மாதிரி பாபி காலர் வச்ச சட்டை, ஸ்டெப் கட்டிங் அப்படி போட்டு பாடினா ஏன்னு கைத்தட்டுவாங்க. ஹிந்தி பாட்டை நான் ரசிக்கிறேன், கேட்குறேன். ஹிந்தி மொழிக்கு நாம் எதிரி அல்ல. அதையும் பேசுகின்ற மக்கள் தாய்மொழியாக அதை பயன்படுத்துகிறார்கள். ஹிந்தியை நம்ம படிக்க வேணான்னு யாரும் சொல்லலை. தமிழ் மொழியின் மீது ஹிந்தி திணிக்கப்படுவதைத்தான் ஒவ்வொரு தமிழனும் எதிர்க்கிறானே ஒழிய ஹிந்தி மொழிக்கு நாம் எதிரியே இல்லை. இன்னைக்கு பாடநூல் கழகத்தின் சார்பாக ஹிந்தியை முதல் லாங்குவேஜாக வச்சிருக்கிற மாணவர்களுக்கு ஹிந்தியில் புத்தகம் அடித்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஹிந்திக்கு எதிரி அல்ல, ஹிந்தி திணிப்புக்குத்தான் நாம் எதிரி. பாம்பேல போயிருக்கணும்னா ஹிந்தி படிக்கணும். ஹிந்தி தெரியாமல் பாம்பேல பொழைக்க முடியுமா? என்எஸ் கிருஷ்ணன் இங்கேருந்து பாம்பேக்கு போயிருக்காரு. போய் ஒரு ஹோட்டலில் போய், தம்பி பால் பால். அவன் பாம்பேல இருக்க சப்ளையருக்கு பால்னா என்னன்னு தெரில. கியா சார், கியா பால், கியா பால் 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 பால்ங்கிறாரு. அவனுக்கு புரியல. பார்த்தாரு என்எஸ் கிருஷ்ணன், பேப்பர் அப்படின்னு ஒரு பேப்பரை வாங்கினார். மாட்டை வரைஞ்சு, மாட்டு மடியை வரைஞ்சு பால்னு பீச்சிருக்கார். அப்புறம் கொண்டு வந்திருக்கான் பால். 8 மணிக்கு கேட்ட பால் 12:45 தான் வந்து சேர்ந்துருக்கு. அங்கே போய் தூத்துங்கிற வார்த்தை தெரிலன்னா ஹோட்டலில் பால் வாங்கி சாப்பிட முடியாது. ஹிந்தி தேவைன்னா நம்ம படிச்சுக்கலாம். ஹிந்தி மொழியை நாம் மதிக்கிறோம். ஆனால் தமிழ் மொழிக்கு மீறி நீ தமிழை விட ஹிந்தியைத்தான் படிக்க வேண்டும் என்று திணிக்கப்படுவதைத்தான் ஒவ்வொரு தமிழனும் எதிர்க்கிறான் என்பதை இந்த நேரத்தில் நாம் தமிழராக இருந்தாலும் ஹிந்தி என்ற மொழியை மதிப்பதற்கு பார்த்தீங்களா, இதுதான் தமிழன் உலகத்திற்கு கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய நாகரிகம். நான் ஒரு மதத்தில் இருந்தாலும் இன்னொரு மதத்தை மதிப்பது என்பது மிகப்பெரிய இன்னைக்கு காலத்தினுடைய கட்டாயம். மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் முகமது பின் துக்ளக்குங்கிற படத்துக்கு மியூசிக் போடுறார். அதில் முதல்ல பாடக்கூடிய ஒரு டைட்டில் சாங், அந்த பாட்டை அருமையாக கவிஞர் எழுதிட்டார்.
அல்லா அல்லா நீ இல்லாத இடமே இல்லை. அந்த பாட்டை முகமது ரஃபி பாடினா நல்லா இருக்கும்ட்டு ஐடியா கொடுத்துருக்காங்க. முகமது ரஃபியே பாட சொல்லி எல்லாம் அவருக்கு எல்லாம் பேசி வர வைக்கியாச்சு. ஆனால் அந்த ஒரு குரூப் வந்து இல்லை, எம்.எஸ். விஸ்வநாதனே பாடட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சீட்டு போட்டுருவான், முகமது ரஃபி, எம்.எஸ். விஸ்வநாதன் ரெண்டு பேரையும் பேர் எழுதி சீட்டை போட்டு யார் பேர் வருதோ அவரை பாட வச்சிடலாம் அப்படின்ட்டு சீட்டு போட்டு எடுத்தால் எம்.எஸ். விஸ்வநாதன் வந்துச்சு. அந்த பாட்டை எம்.எஸ். விஸ்வநாதன் மியூசிக் போட்டு பாடினார். அல்லா அல்லா, இவ்வளோ பெரிய விபூதி, இவ்வளோ பெரிய குங்குமத்தை வைத்து கொண்டு எம்.எஸ். விஸ்வநாதன் பாடிய அந்த இஸ்லாமிய பாடல் அனைத்து இஸ்லாமியர்களாலும் பாடப்பட்டது, வரவேற்கப்பட்டது. இப்படி அவர் ஒரு மதத்தில் இருந்தாலும் இன்னொரு மதத்தை மதிப்பது, நான் ஒரு அரசியல் கட்சியில் இருந்தாலும் இன்னொரு அரசியல் கட்சியை மதிப்பது, அவர்கள் மீது இருக்க விமர்சனத்தை சொல்வது, ஆனால் அவர்களையும் மதிப்பது என்பதுதான் உண்மையான உலகத்திற்கு தமிழன் கற்றுக் கொடுத்த நாகரிகம். எனக்கு மேடையில் எவ்வளோ நேரம்னு தெரியல, நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன். ஒரு புத்தகம் கொடுத்தாங்க எனக்கு, ஐயா திருநாவுக்கரசு, நிழல் திருநாவுக்கரசு அவர்கள் எழுதின புத்தகம். திரைப்பட பாடல்களில் என்னென்ன ராகங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை நான் ஏற்கனவே வாங்கி பாதி படித்து முடிச்சிட்டேன். இன்னொரு காப்பி எனக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பாட்டும் என்னென்ன ராகத்தில் வந்துச்சுன்னு அதை பாட்டு கேட்டு கேட்டு ஒவ்வொரு ராகமாக. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இசைஞானி இளையராஜாவுக்கு பிடிச்ச ராகம் எது அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, எனக்கு பிடிச்சது சுத்த தன்யாசிங்கிற ராகம். ஏன் அந்த ராகம் உங்களுக்கு பிடிக்கும்னு எம்.எஸ். விஸ்வநாதன் போட்ட ஒரு பாட்டு சுத்த தன்யாசியில் எல்லாரும் ரசித்தாங்க. என்ன பாட்டு? தொட்டால் பூமலரும் தொடாமல் நான் மலர்ந்தேன், சுட்டால் பொன் சிவக்கும் சுடாமல் கண் சிவந்தேன். இந்த சுத்த தன்யாசி ராகம் எனக்கு பிடிக்கும். அதனால தான் நான் நிறைய பாட்டு அதே ராகத்தில் போட்டேன். என்னென்ன பாட்டு போட்டீங்கன்னு கேட்டோன்னா அவர் வரிசையாக ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாரு. சிறு பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும், இரு கண்மணி பொன் இமைகளில் தாளலயம், மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ, இவள் ஆவாரம் பூதானோ இசைத்தேன் தானோ, சலங்கைகள் குன் இசைத்தேன் தானோ, மாஞ்சோலை கிளிதானோ சிறு பொன்மணி. அந்த பாட்டு மாதிரி விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவே, சுத்த தன்யாசி ராகம். இப்ப 80 வயசுல ஒரு பாட்டு பாடியிருக்காரு. காட்டு மல்லி. ஒரு திரை இசையில் கூட இப்படி அழகான ராகங்களை நாம் ஏற்றி அதை பாடி ரசிக்க முடியும் சொல்லி அதற்கென்று ஒரு புத்தகம். அந்த புத்தகம் இன்னைக்கு ரொம்ப எனக்கு அருமையாக பயன்படுது. ஜேசுதாஸ் பாட்டோட தொடங்கினேன், ஜேசுதாஸ் பாட்டோடையே முடிப்போம். எப்படி ஹிந்தி என்ற மொழி நமக்கு இன்னொரு மொழியை நம்ம மதிக்கிறோமோ அதே மாதிரி சமஸ்கிருதம் தமிழுக்கு இணையான ஒரு பழமையான மொழி. நிறைய மந்திரங்கள் சமஸ்கிருதத்தில் தான் சொல்லப்படுது. ஆனால் அந்த மொழி நமக்கு புரியாமல் இருக்கிறதுனால அந்த மொழியினுடைய மந்திரம் நமக்கு தேவையில்லை. தமிழ் மொழியில் தமிழ் மக்கள் சாமியை கும்பிடுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட ஒரு பாடல் இன்னைக்கு ஐயப்பன் கோயிலில் அந்த கோயில் சாத்தும் போது பாடப்படுகின்ற பாடல், ஐயப்பனை தாளாட்டுகின்ற பாடல். ஹரிவராசனம் விஸ்வமோகனம் சரணகீர்த்தனம் ஆராத்திய பாதுகம் அருவிமர்த்தனம் நித்யநர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாத்ரையே சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. மொழி சமஸ்கிருதம், பாடப்பட்டது ஐயப்பனுக்காக, பாடியது ஜேசுதாஸ் என்ற ஒரு கிறிஸ்துவ கலைஞர். இதுதான் இந்தியாவில் நாம் விரும்புகின்ற அந்த ஒற்றுமை, தமிழன் உலகத்திற்கு கற்றுக் கொடுத்த ஒற்றுமை. மதத்தாலும் ஜாதியாலும் நாம் வெவ்வேறு இடங்களில் இருந்தாலும் தமிழ் மொழி பேசுகின்ற தமிழன் என்ற ஒற்றுமை. இந்தியாவில் பல மாநிலங்கள் இருந்தாலும் இந்தியன் என்ற அந்த ஒற்றுமை, மதங்கள் பல மதங்கள் இருந்தாலும் இந்தியன் என்ற அந்த ஒற்றுமைதான் நமது வாழ்க்கையை என்று வாசிப்பதற்கு அந்த கவிதையை, அந்த வாழ்க்கை கவிதையை, மத ஒற்றுமை என்ற வாழ்க்கை கவிதையை, தமிழ் என்ற வாழ்க்கை கவிதையை, நமது பண்பாடு என்ற வாழ்க்கை கவிதையை, நமது நாகரிகம் என்ற வாழ்க்கை கவிதையை, நமது தமிழர்களின் வாழ்வியல் முறைகள் என்ற வாழ்க்கை கவிதையை தொடர்ந்து வாசிப்போம், மகிழ்ச்சியாக இருப்போம். இந்த புத்தக திருவிழாவில் வந்திருக்கின்ற அனைத்து வாசகர்களுக்கும் என் உயிரினும் மேலான ரசிக பெருமக்களுக்கும் என் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க்கை கவிதையை வாசிக்கிறது கம்பராமாயணத்தை போன ஒரு கடுமையான ஒரு கவிதையாக நம்ம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. திருக்குறளை போல 1.5 அடியில் வாழ்க்கையையே 3 பகுதிகளாக பிரித்து சொன்ன திருக்குறள் மாதிரி நம்மளுடைய கவிதை இருக்கணும். இந்த வாழ்க்கை கவிதை வாசிப்போங்கிறதுல நான் இன்னைக்கு சொல்ல வந்த விஷயம், யாரா ஏதாவது ஒரு கொள்கையில் நாம் நிலைத்திருப்பது மட்டுமல்ல, மற்றவர்களுடைய கொள்கையை மதிப்பது. நான் ஒரு மதத்தில் இருந்தாலும் இன்னொரு மதத்தினுடைய கொள்கைகளையும் அதனுடைய நடைமுறைகளையும் மதிப்பது. நான் ஒரு அரசியல் கட்சியில் இருந்தாலும் இன்னொரு அரசியல் கட்சியின் கொள்கைகளை மதிப்பது, நேசிப்பது. அந்த கொள்கையின் மீது இருக்க விமர்சனத்தை நம்மை கொள்கை ரீதியாக மேடையில் பேசலாமே ஒழிய, அதில் இருக்கும் தனி மனிதர்களை நாம் துன்புறுத்துவதோ அவமானப்படுத்துகின்ற பேச்சு தான். இதைத்தான் சொல்றான் அரசியல் நாகரீகம் என்று. தந்தை பெரியாருக்கும் ராஜாஜிக்கும் இருந்த அந்த அற்புதமான நட்பும் உறவும், ராஜாஜி இறந்தபோது பெரியார் கொடுத்த அந்த அறிக்கையை வாசிச்சா, ராஜாஜி என்பவர் இந்த நாட்டுக்கு மிகவும் அவசியமான ஒரு தலைவர். எல்லோரும் அமர்ந்து சாப்பிடுகின்ற சமபந்தி போஜனத்தை முதன் முதலில் சட்டமாக்கிய மனிதனே ராஜாஜி என்ற அந்த மனிதன் தான் பெரியார் அவரை பாராட்டி அவருக்கு அவர் இறந்த பிறகு இரங்கல் கவிதை எழுதியிருக்கார். இப்படித்தான் அரசியலில் எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் ஒருவரை ஒருவர் மதிப்பது என்பது இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு அதில் பார்த்தீங்கன்னா நமது தமிழக முதல்வர் இசை பல்கலைக்கழகத்தில் பி. சுசீலா அம்மாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க.